நமது நெஞ்சத்திலே நீங்கா இடம்பெற்ற கேப்டன் நெஞ்சத்திலே நீங்கா இடம்பெற்ற திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களையும், கேப்டனின் படைத்தலைவி திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களையும், கேப்டனின் இளைஞர் படை தலைவன் விஜயபிரபாகரன் அவர்களையும், கேப்டனின் படைத்தளபதி சுதீஷ் அவர்களையும், கேப்டன் ரசிகர்களின் படைத்தலைவன் சண்முக பாண்டியன் அவர்களையும், அதேபோல் கேப்டனுடைய வரலாற்றிலே நீங்கா இடம் பிடித்த முத்திரை பதித்த ஒரு மாபெரும் படமான ரமணாவை இயக்கிய பாசத்திற்குரிய முருகதாஸ் அவர்களையும், படம் ஓடலைனாவே சம்பளத்தை ஏற்றுற இந்த காலத்தில் படம் ஓடுனா கூட சம்பளம் ஏற்ற மாட்டேன்னு சொல்கிற அன்புக்குரிய ஹீரோ, இந்த நிஜமான தங்க மனிதர் சசிகுமார் அவர்களையும், அதே போல் அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். இந்த இடத்துல டூரிஸ்ட் ஃபேமிலியோட வெற்றிக்காக எல்லாரும் சார்பில், இந்த குழுவின் சார்பில் ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதேபோல் நண்பர் படத்தை சண்முக பண்ணது இயக்கி படத்தை இயக்கி கொண்டிருக்கும் இயக்குனர் பொன்ராம் அவர்களையும், பாத்திரத்துக்குரிய கஸ்தூர்ராஜா அவர்களையும் அனைவரையும் வணங்கி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி துவங்குகிறேன். விஜயகாந்த் சார் அப்படின்னு சொன்னால் அவருக்குன்னு சில ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் இருக்குது. அது இது வரைக்கும் யாருமே சினிமாவில் பண்ணது கிடையாது. அந்த லுக்கு, அந்த ஃப்ரேமு, அந்த லெக் ஷாட் அப்படின்னா அது அவர் தான். அதுக்கப்புறம் யாருமே இல்லை. அதுக்கப்புறம் சண்முக பாண்டியன் தான். இது வரைக்கும் எதுவுமே நான் பார்த்ததில்லை. இன்றைக்கி பார்த்த ஒரு டைல 2 ஷாட்டில் இருக்குது. அந்த லெக் ஷாட் எங்கே இருக்குன்னு கேட்டால் சண்முக பாண்டியன் இருக்குது. அதை அப்படியே கொடுத்துட்டு போயிருக்கார். அந்த கண் எங்கே இருக்குது, அந்த புருவம் எங்கே இருக்குது, எல்லாமே அங்கே தான் இருக்குது. விஜயகாந்த் மாதிரி இன்னொருத்தர் நீங்கள் உலகத்தில் காட்டவே முடியாது. அதை காட்டுறதுக்கு ஒரே ஒரு புள்ள வந்திருக்கு, அது நம்ம சண்முக பாண்டியன். அது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்குது. நாங்கள் வந்து கேப்டனை வந்து தெய்வமாக வழிபடும் கூட்டத்தில் நான் ஒருவன். அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து அந்த பக்தர்கள்லாம் உன்னை ஆராதிக்கிறோம்ப்பா. அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு ஃப்ரேம், அப்படி ஒரு உழைப்பு ஒவ்வொரு யூனிட்லேயும் விஜய் சண்முக பாண்டியனை பற்றி பெருமையாக பேசும்போதெல்லாம் எங்களுக்கு ஆனந்த கண்ணீர் வருகிறது. பொன்ராம் சொல்லுவார், அந்த பையன் ஷூட்டிங்கில் எப்படி நடந்துக்கிட்டான், என்ன சார் டவுன் டு எர்த், அப்படி தரையில் கொஞ்சம் எல்லாரும் நான் சொன்னேன், எத்தனை வாட்டி சொன்னாலும் கரெக்ஷன், ஒரு ஷாட்டுக்கு மறுப்பு சொல்லாமல் எத்தனை வாட்டி சொன்னாலும் நடிக்கிறார். யார் புள்ள அது? கேப்டன் கடைசி வரைக்கும் ஒரு ஷாட்டுக்கு மறுப்பு சொன்னதே இல்லையே. புது டேரக்டர், வேலை தெரியாத டேரக்டர் சொன்னால் கூட நடிப்பார் அவர். கடைசி வரைக்கும் இந்த ஷாட் எதுக்குன்னு அவர் கேள்வியே கேட்டதில்லை. என்ன டேரக்டர் சாய்ஸ், அவன் என்ன செய்யணும்னு சொல்லுவார், அதை செஞ்சுட்டு இருக்குது புள்ளங்க. எல்லாத்தோட தரையில் கொண்டு சாப்பிட்றான், தரையில் கொண்டு தான் சாப்பிடுவார் அவர். அது எப்படி வரும் அந்த வாரிசுன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே எல்லா யூனிட்லேயும் அதே ரிப்போர்ட், கூட நடிக்கிறவங்கெல்லாம் அதே. அது என்னங்க ஒரு தன்மை, அந்த ஒரு அந்த அந்த விஜயகாந்த் பையன்ற அந்த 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 கிரீடத்தை கழட்டி கீழே வச்சுட்டாங்க அந்த பையன் அங்கே வரான்றாங்க. அது வரணும். ஏன்னா அவர் விஜயகாந்தர் கிரீடத்தையும் அவர் கழட்டி வச்சுட்டு அவர் வந்தார்.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு அப்படி ஒரு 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 மாமனிதருக்கு பிறந்த பிள்ளை வந்து ஜெயிக்கணும், ஜெயிச்சே ஆகணும், இது காலத்தின் கட்டாயம். அது அந்த மாதிரி வந்து சண்முக பாண்டியன் வந்து ஒரு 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 ஃப்ரேம்லேயும் பார்க்கும்போது ஒரு ஒரு படமாக ஞாபகத்துக்கு வருது. இந்த ஃப்ரேம் பார்த்து இந்த ஷார்ட்டாக இருக்குமா, அந்த ஷார்ட்டாக இருக்குமான்னு கேப்டனுடைய உருமுகம் ஞாபகத்துக்கு வருது. இது முழுமையான ஒரு கேப்டன் வடிவான சண்முக பாண்டியன் இந்த படத்தில் தான் நம்ம முழுமையாக பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி கூட ரொம்ப இள வயதாக இருந்தது. இன்றைக்கு எல்லாமே தோன்றி அந்த மெச்சூரிட்டி வந்து அந்த ஃப்ரேம் வந்து அந்த ஆளுயரம் வந்து ஆளுமை வந்து எல்லாமே அற்புதமாக அமைஞ்சிருக்கு. சண்முக பாண்டியனுடைய வெற்றிக்கு நாங்கள் எல்லாரும் எங்களுடைய நெஞ்சார வாழ்த்துகிறோம், வேண்டுகிறோம். நிச்சயமாக வந்து படத்துல எனக்கு படம் பார்த்த நண்பர்கள் ஜேஎஸ்கே உட்பட பல பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க. நண்பர் KKR அவர்கள் சொன்னார், அவ்வளவு பிரமாதமாக எல்லாரும் சண்முக பாண்டியனை பாராட்டுறாங்க. யூனிட்டில் பழகின விதம், மக்களோடு அனுசரித்து போன விதம் எல்லாமே அது எல்லா குவாலிட்டியும் அவர்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக வந்து தமிழகம் முழுக்க இருக்கிற கேப்டனின் ரசிகர்களும் தொண்டர்களும் இந்த படத்தை கொண்டாடி கொண்டு போய் வெற்றி முகத்தில் கண்டிப்பாக சேர்ப்பாங்க. அதே போல் இந்த படத்தில் முக்கியமாக நான் வந்து சொல்ல வேண்டிய இந்த இயக்குனர் அன்பு அவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணாரு. எல்லாரும் மொத்த யூனிட்டும் கேமராமேன் எல்லாம் பட்டம் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக தயாரிப்பாளர் பரமசிவம், காளிதாஸ், நண்பர் KKR அவங்க எல்லாருமே. குறிப்பாக பரமசிவம் வந்து ரொம்ப வந்து இந்த படத்துக்கான கடுமையான உழைப்பு உழைச்சிருக்காரு. நிறைய போராட்டங்களை சந்திச்சார், பல துரோகங்களை சந்திச்சார். எல்லாத்தையும் சந்தித்து இன்றைக்கி படம் போராட்டி இந்த படத்தை வந்து ரிலீஸு கொண்டு வரதில் பெரும்பங்காற்றிருக்கார். அவர் அந்த தயாரிப்பாளர் மனசுக்காக, அவருடைய உழைப்புக்காக, எடுத்த ரிஸ்க்குக்காக இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். அதே போல் இந்த படத்தில் வேலை செஞ்ச எல்லா டெக்னீஷியனுக்கும் வாழ்த்துக்கள். சண்முக பாண்டியனுடைய வெற்றி ஒவ்வொரு கேப்டன் ரசிகர்களின் வெற்றி, ஒரு ஒரு கேப்டன் தொண்டர்களின் வெற்றி. இந்த வெற்றி நிச்சயம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.